இதுல திமுக அரசுடைய அடக்குமுறை இருக்கு, ஒடுக்குமுறை இருக்கு அப்படின்னா தன்னை எதிர்த்து பேசக்கூடிய எல்லா கட்சிகளையும் ஆளுங்கட்சி அடக்கத்தான் செய்யும். அதனால தான் ஆளுங்கட்சி அகற்றம்னு போராடி இருக்கோம். அதை மாற்றுக்கிறது கிடையாது. எந்த அரசு கட்சி தலைவருக்கும் கொடுக்கப்படாத அடக்குமுறை எனக்கு தரப்படுதுன்னு சொல்லி விஜய் சொல்றார். அங்கதான் நம்ம கேட்கிறோம். இப்ப நாம் தமிழர் கட்சி இருக்குன்னா நாம் தமிழர் கட்சி பார்த்த அடக்குமுறையில ஒரு விழுக்காடு விஜய் இது வரைக்கும் பார்க்கல. தனிப்பட்ட முறையிலும் சரி, கட்சி ரீதியாகவும் சரி, அவருக்கு எல்லாமே சரியாக கொடுக்கப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு மாநாட்டுக்கு இடம் தர மாட்டாங்க, பணம் தரேன்னு சொன்னா கூட தர மாட்டாங்க. ஆனா இவர் வந்து 100 ஏக்கர்ல இவர்கிட்ட பணம் அதிகமா இருக்கிறதுனால 100 ஏக்கர்ல இவருக்கு காசு கொடுத்து வாங்கி மாநாடு நடத்தினார். அதுக்கு முழுமையான அனுமதி காவல்துறை கொடுத்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்துக்கு போயிட்டு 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 வந்து தான் அனுமதியை வாங்கும். அப்படி வழங்கினா கூட பேனர் வச்சா கிழிச்சிட்டு போயிருவாங்க, சுவரொட்டி ஒட்டினா கிழிச்சு போட்டுருவாங்க. நாம் தமிழர் கட்சியுடைய சுவரொட்டியை ஒட்டுவதற்கே காவல்துறை தடை போட்ட ஒரு காலம் உண்டு. தலைவருடைய படத்தை போட்ட சுவரொட்டி ஒட்டியதற்காக திருச்சியில 15 பேர் கைது செய்யப்பட்டு சுவரொட்டி ஒட்டியதற்கு, அதை ஒட்டுறதுக்கு 15 நாட்கள் திருச்சி ஜெயிலில் 2009 15 பேர் கிடந்தாங்க. அப்படி மிகப்பெரிய அடக்குமுறைக்கு உள்ளாய் தான் நாம் தமிழர் கட்சி வந்துச்சு. நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு பேச்சாளருக்கும் குறைந்தபட்சம் 10 வழக்கு. நீங்க வாகனத்தை வந்து நடுவீதியில் நிப்பாட்டியதாகத்தான் புஸ்ஸி ஆனந்த் மேல வழக்கு. ஆனா பேசியதற்கு நாம் தமிழர் கட்சி மேல அவ்வளவு வழக்கு போடப்பட்டிருக்கு. அப்ப அந்த அடக்குமுறையில ஒரு அடக்குமுறை நீங்க பார்க்கலையே.